வணக்கம். இன்றைய விழாவின் நாயகர் நம்முடைய முனைவர் த. கு. திவாகரன் ஐயா அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறேன். ஐயா அவர்களுடன் அம்மா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். இப்பொழுது முனைவர் இளவரச ஐயா அவர்கள் வரவேற்புரை வழங்கியிருக்கிறார்.
பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றில் அருமை உடைய செயல். அன்போர் பெருமக்களே, கடந்த பல ஆண்டுகளாக நீங்கள் எல்லாம் அளிக்கின்ற ஒரு அன்பான வரவேற்புக்கிணங்க தொடர்ந்து எங்களது ஆய்வரங்கமானது பற்பல அறிஞர்களின் அரிய நிகழ்ச்சிகளையும் அரிய சொற்பொழிவுகளையும் நடத்தி வருகின்றோம் என்பது தங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த எங்களது சீரிய பணியிலே தமிழ் உலகமே மெச்சக்கூடிய அளவிற்கு பல அமைப்புகளில் எல்லாம் ஒப்பற்ற ஒரு பணியை செய்து கொண்டு அரிமா இயக்கத்திலும் சமூக பணியில் கொண்டுள்ள த. கு. திவாகரன் ஐயா தமிழ் உலகம் அறிந்த மாபெரும் அறிஞர். அவரது இந்த பவள விழா நிகழ்ச்சியினை நம் ஆய்வரங்கம் மிக மகிழ்ச்சியாக கொண்டாடுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். நீங்கள் எல்லாம் அந்த அவரை வாழ்த்துவதற்கு வந்துள்ள ஒரு அத்தனை பேரையும் மிக மகிழ்ச்சியோடு முறையாக ஒரு வாழ்த்து சொல்லி வரவேற்று, கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் ஒரு அறுவை பெரும் அறுவையிலே சிகிச்சை பெற்று எங்கள் ஆய்வகத்தினுடைய மூத்த அறிஞர் மதிப்பிற்குரிய ஐயா தமிழமுதன் ஐயா வந்துள்ளார்கள்.
அவரது உடல் நலம் கூட பாராமல் சற்றே உடல் தேறியவுடன் தமிழ் அறிஞர்களையும் தமிழ் கூட்டத்திற்கு வந்து நமது அரங்கத்தில் உள்ள அத்தனை பேரையும் காண வேண்டும் என்ற ஆவலோடு வர வேண்டாம் என்று சொல்லியும் ஒரு தன்னார்வத்தோடு வந்துள்ள அவரை மட்டற்ற மகிழ்ச்சியோடு அன்பு கலந்த வணக்கம் சொல்லி மகிழ்ச்சியோடு வணங்கி மகிழ்கின்றேன். அவர் பாதம் தொட்டு பணிகின்றேன். ஏனென்றால் அவருக்கு ஏற்பட்டுள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு அறுவை சிகிச்சையானது இத்தனை தூரம் கொண்டுள்ள பட்டின் காரணமாக மிக வேகமாக விரைவிலே மிக அழகாக தேடி வருவது கண்டு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் தாக்கோ திவாகரன் ஐயா மீது கொண்டுள்ள அளவற்ற அன்பின் காரணமாக நான் வந்தே தீர்வேன் என்று இன்றைக்கு வந்துள்ளார்கள். இதுதான் முதல் முறையாக அவர் வெளியே வருவது. கடந்த 3 மாதங்களுக்கு பிறகு வரக்கூடிய முதல் நிகழ்வு. அவர் ஒரு குறையும் இல்லாமல் மிக சிறப்பாக நம் ஆய்வகங்களோடு இயங்கி இன்னும் பல நூற்றாண்டுகள் வாழ்ந்த நம்மோடு பணிபுரிய வேண்டும் என்று அவரை வாழ்த்தி மகிழ்கின்றேன். அதுபோல தாக்கோ திவாகரன் ஐயா பற்றி இந்த நிகழ்ச்சியை நாங்கள் அமைத்தவுடன் பல நிலைகளிலே பல அறிஞர்கள் எங்களோடு தொடர்பு கொண்டு அவர் உள்ள இயக்கத்தின் நண்பர்கள், அவர் கொண்டு செல்கின்ற சங்கத்தில் அவர் கைது கொண்ட அமைப்பின் தலைவர்கள் எல்லாம் வாழ்த்து தெரிவித்தார்கள். பலரும் இன்னும் வர வேண்டியது அவர்கள் எல்லாம் வருவேன் என்றும் வர முடியாமல் போனதை எங்களது வருந்தி வர முடியாத போனதாக காரணங்களை சொல்லி விடைபெற்றார்கள். ஆகையினாலே இன்றைக்கு தமிழ் உலகத்திலே தாக்கோ திவாகரன் ஐயா அவர்கள் மற்ற ஒரு பெரும் புகழ், ஒரு புகழ்பெற்ற மாமனிதருக்கு நாம் இன்றைக்கு இன்னும் புகழ் சேர்க்க வேண்டிய பணி இல்லை. இருந்தாலும் எனக்கும் அவருக்கும் உள்ள ஒரு கால் நூற்றாண்டு தொடர்பு என்பது நாங்கள் எல்லாம் கவிக்கவுண்டல் இதழிலே நான் துணையாசிரியராக பணியாற்றி போவதிலிருந்து நானும் சரி, திவாகரனையாரும் சரி, கவிச்சிங்கம் கண்மதி ஐயாவும் சரி, முருகனையாவும் சரி, நாங்கள் எல்லாம் ஒரு ஒன்றுபட்டு செயல்படுவோம். அந்த காலம் தொட்டே நாங்கள் எல்லாம் இந்த அன்பை ஒருவருக்கு ஒருவர் அன்பாகவும் கோபமாகவும் சண்டையோடும் பகிர்ந்து கொள்வது எங்களுக்கெல்லாம் ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையிலே எங்கள் கவிதையாலும் எங்களது இயக்கனுடைய பணிகளாலும் தமிழ் பணியாலும் நாங்கள் எல்லாம் பல நிலைகளிலே அன்போடு பணிகள் என்று சொல்லி இன்றைய விழாவிலே சிறப்பு விருந்தினராக வந்துள்ள நீதியரசர் மதிப்புமிகு ஐயா ராஜேஸ்வரன் ஐயா அவர்கள் திவாகரன் ஐயாவுடைய நிகழ்வு பவள விழா என்று சொன்னவுடன் முதலில் வந்து விட்டேன் என்று எந்த தடையும் சொல்லாமல் வந்தமைக்கு அவரை வரவேற்று மகிழ்கின்றேன், பணிகின்றேன். அதுபோல இன்றைக்கு இந்த கவியரங்கம் நாங்கள் அவருக்கு வைக்க வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் விரும்பினோம். திவாகரனையை பாடுவதற்கு நாங்கள் எல்லாம் உள்ளோம் என்று ஒரு பெரும் படையே தயாரானது.
சொல்லியவர்கள் சொல்லாதவர்கள் எல்லாம் இன்னும் கேட்ட பொழுது நான் சற்றே கவலைப்படாமல் இந்த ஐயா கவிக்கோவையை தலைமையாக இட்டு நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் அந்த வரிசைப்பட்டியலை சொல்லிவிட்டேன். ஏனென்றால் அவருக்கென்று உள்ள சில முருகையும் கண்மதியினை எல்லாம் மிக நெருக்கமானவர்கள். அவர்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது முதல் வரிசையில் தொடர்ந்து பல பேரும் பாட வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறார். மிக அருமையான ஒரு கவிதை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கவியரங்கத்திற்காக வந்துள்ள ஐயா முருகையன், செல்வ மீனாட்சி சுந்தரம், இன்னும் வரவுள்ள செல்வி கலைச்செல்வி புலியூர் பேசிகன், வந்துள்ள குடியாத்தம் குமரன் ஐயா, ஞான ரவிச்சந்திரன், தமிழியன் போன்ற அத்தனை கவிதைகள் வரவேற்று மகிழ்கின்றேன். அதுபோல நாம் மாதந்தோறும் நடத்துகிற நிகழ்ச்சியானது சற்றே பல நிலைகளில் இப்பொழுதெல்லாம் 3 மாதத்துக்குள் நடத்தி வருகின்றோம் என்பது நீங்களெல்லாம் அறிந்து கொள்வீர்கள். நீங்கள் இன்னும் தக்கதொரு வரவேற்பையும் உங்களது பங்கேற்பையும் இருந்தால் நாங்கள் மாதந்தோறும் சிறந்த சொற்பொழிவை தர தயாராக உள்ளோம் என்று மட்டும் உறுதியாக சொல்கிறோம். அத்தனை பேருக்குமே ஒவ்வொரு நிலையில் பணிகள் உள்ளது என்று ஒப்புக்கொள்கிறேன். இந்த கலசலிங்க விருதானது நாங்கள் கடந்த ஒரு 9 ஆண்டு காலமாக தருகிறோம் என்பது பலருக்கும் தெரியும். இந்த ஸ்வாட் என்ற நிறுவனத்தில் வந்துள்ள ஐயா ஜின்னா அவர்கள் தொடர்ந்து எங்களோட இயங்கி வருகிறார்கள். இன்றைக்கு அவர் செய்கின்ற ஒரு அனுமதிக்கெல்லாம் நீங்கள் அனுமதி அழைத்து நாங்கள் அவர் பதிவு செய்வது ஒரு ஒப்பற்ற பணியாக நாங்கள் பெருமை அடைகின்றோம். அதுபோல இன்றைக்கு விருது கலசலிங்க விருது பெற வந்துள்ள மோகனா, செல்வி மோகனா அவர்கள், பாலம் அமுதா அவர்கள், திரு மணிவண்ணன் போன்ற எல்லாம் வரவேற்று மகிழ்கின்றேன். இத்தனை சிறப்பு மிக்க அந்த நிகழ்விலே ஐயா நட்டமர்த்தி பாபு ஐயா அவர்கள் வாழ்த்துவதற்கும் கண்மந்திரியை வாழ்த்துவதற்கும் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். தொடர்ந்து இது போன்ற சிறிய பெரிய அருள்களை எல்லாம் நான் பாராட்டுள்ள பொழுது நீங்களாம் அறிந்து வரவேற்பை நீங்களாம் முடிக்கிறதை. மற்றும் ஒரு வழி அத்தனை பேரையும் ஒரு வரவேற்று மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது ஐயா அவர்களை வாழ்த்துவதற்காக கவிச்சிங்கம் கண்மதியன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறேன். வாழ்த்துவாங்க.
நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இந்த நிகழ்வுக்கு உள்ளபடியே ஒரு நீதியரசர் தலைமை தாங்குவது என்பது நம் மன்றத்தில் கிடைத்த பெருமை. ஐயா திவாகர் அவர்கள் இந்த பக்கம் இருந்தால் நீதியரசர் விட்டு போயிடுவார், அந்த பக்கம் இருந்தால் நீதியரசர் விட்டு போயிடுவார். என்னுடைய அம்மாவுடைய தாயாருடைய நூற்றாண்டு விழா, 101வது விழாவுக்குலாம் இரண்டு 101வது பிறந்தநாள் விழாவுக்கும் நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவுக்கும் இரண்டு நீதியரசர்கள் வந்தார். அவர் அப்பொழுது சிலர் போய் பார்த்தோம், அவர் அந்த நேரத்தில் வெளியூரில் இருப்பார். சரிங்க வாங்க இங்க போலாம் அடுத்து உடனே அப்படி அவருக்கு திவாகர் ஐயாவுக்கு எல்லா நீதியரசுக்கும் அந்த அளவுக்கு நெருக்கமான சகோதரர்கள். என்னுடைய அன்னையார் 101வது பிறந்தநாள் விழாவுக்கு நீதியரசர் அவர்கள் வந்து அவர் தலைமை தாங்கி அந்த விழாவை நடத்தி கொடுத்தார்கள். திராவிட கழக தலைவர் வீரமணி ஐயா அவர்கள் நடத்தி கொடுத்தார்கள். அந்த அளவுக்கு திவாகர் ஐயா நீதி கட்சி வரலாறு எழுத வேண்டும் என்றால் திவாகர் ஐயா கண்டிப்பா நான் பல முறை அவரிடம் சொல்லிட்டேன், வரலாறு எழுதுகிறேன். பல பேர் எழுதியிருக்கலாம், நீங்கள் எழுதுங்க. ஏன்னா நீதி கட்சியுடைய தலைவர் அத்தனை பேர் வந்து சொற்பொழிவார்கள், மிகச் சிறந்த சொற்பொழிவு. அதுவும் சில வரலாற்று பின்குறிப்புகள் தெரியாத செய்திகள்லாம் கூட அவருடைய சொற்பொழிவிலே தெரியக்கூடிய ஒரு நிலைமைகள் இருந்தன. அதனால அவர்கள் நான் பல முறை வலியுறுத்தியிருக்கிறேன், நீதி கட்சியின் வரலாறு, நீதி தலைவர்களை பற்றிய வரலாறு, இதை ஒரு நூலாக பதிவு செய்யுங்கள், நீங்க பேசுவது பேசோடு போய்விடும், அதை பதிவு செய்யுங்கள் என்று நான் பல முறை சொல்லியிருந்தேன். அதை செய்வார் என்று நம்பிக்கொண்டிருக்கிறேன். இந்த விழா நம்முடைய திவாகரியாவை பற்றி சொல்ல வேண்டியது, தேன் இனிக்கும் என்று யாரும் சொல்லுவார்களா? அதுதான் திவாகர் அவர்கள். அவரா மாநகராட்சியில பணிபுரிந்த போது வெள்ளம் வந்த காலத்தெல்லாம் எப்படி பணியாற்றிருக்காரு, அவர் எப்படி விருதுகள்லாம் பெற்றிருக்காரு அந்த வரலாறுலாம் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். எனவே திவாகர் அவர்கள் தமிழ் உலகத்திலே நன்கு அறியப்பட்டவர், திராவிட கழகத்தினரால் மிக நன்றாக அறியப்பட்டவர், திராவிட கழகத்தின் மூதறிஞர் குழுவுடைய பொருளாளர் ஐயா வீரமணி ஐயாவோடு மிக நெருக்கமானவர். இது போதும். அவர் தமிழகம் அறிந்த ஒரு தமிழறிஞர், நல்ல இயல்பாளர், நல்ல குணம், அறிவாற்றல் மிக்கவர். வள்ளுவர் சொல்வார், அறிவை விட பண்பு உயர்ந்து நிற்பார். இரண்டும் எனக்கு ஒரு இடத்தில் இருப்பது அறிவு. அதாவது அறிவு இருக்கிற இடத்துல அந்த பண்பு இருக்கார், பண்பு இருக்கிற இடத்துல அறிவு இருக்கார். அறம்போலும் கூர்மையிலும் மரம் போலும் மக்கள் பண்புகளார் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கார். எவ்வளவுதான் கூர்மையான அறிவு படைச்சிருந்தாலும் அவனோட மக்கள் பண்பு இல்லைன்னா அது விரோதம் இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. திவாகர் அவர்கள் இரண்டையும் அறிவும் பண்பும் அந்த அளவுக்கு பண்பாளர், அறிஞர். அவருடைய மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று திருக்குறள் கின்னஸ் உலக திருக்குறள் மாநாடு, கின்னஸ் மாநாடு ஜனவரியில் நடக்க இருக்கிறது. இன்று மகாகவி பாரதியார் இல்லத்திலே அது குறித்த கலந்தாய்வு கூட்டம் இருக்கிறது. நான் கண்டிப்பாக அந்த இடத்தில் இருந்தாக வேண்டும் அந்த சூழல் இருந்தாலும் திவாகர் ஐயாவுடைய நிகழ்ச்சியை கலந்து கொள்ளாமல் இருப்பது சொல்லப்பட அன்னையாருடைய மூத்தோராக வருகின்ற நீதியரசர் வந்திருக்காரு, கண்டிப்பாக கலந்தே கொள்ள வேண்டும் ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் இந்த விழாவில் நான் கலந்து கொண்டேன். உங்கள் எல்லோருக்கும் நான் நீண்ட நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு கவிதை பாடி என்னுடைய வாழ்த்தினை நிறைவு செய்கிறேன்.
இப்பொழுது கவிச்சங்கம் அன்பதின் அவர்கள் ஐயா அவர்களை சிறப்பிக்க இருக்கிறார். முதல்ல சிறப்பித்து விட்டு கவிதை பாடல்.
ஐயா கொஞ்சம் நீங்க அப்படியே பக்கத்துல நில்லுங்க. ஐயா அப்படியே பக்கத்துல நில்லுங்க. ஐயா, நீங்க அருந்தமிழ் ஆய்வரங்கம் கலசலிங்கம் ஆனந்த சேவா சங்கம் இணைந்து நடத்தும் அரிமா முனைவர் த. கு. திவாகரன் பவள விழா வாழ்த்து 75 பவள விழா. என் இதயக்கனி திவாகர் வாழி. என் இதயக்கனி திவாகர் வாழி. பார்ப்புகழ் பெற்ற பவள விழா நாயகர், பார்ப்புகழ் பெற்ற பவள விழா நாயகர் திவாகர் என்றால் தேனென இனிக்கும், மனமெல்லாம் மல்லிகை மலரென மணக்கும். திவாகர் என்றால் தேனென இனிக்கும், மனமெல்லாம் மல்லிகை மலரென மணக்கும். அறிவும் பண்பும் இணைவது சிறப்பு. அறிவும் பண்பும் இணைவது சிறப்பு. அரிமா திவாருக்கு இரண்டுமே இருக்கும். அறிவும் பண்பும் இணைவது சிறப்பு. அரிமா திவாகருக்கு இரண்டுமே இருப்பு. நேர்மை பலருக்கு சொல்லிட இருக்கு. நேர்மை பலருக்கு சொல்லிட இருக்கு. நம் அரிமா திவாகருக்கு செயலிலும் இருக்கு. கார்மேக மழையது மின்னில் தெரிவது. கார்மேக மழையது விண்ணில் தெரிவது. கருணை மழை திவாகர் கண்ணில் பொழிவது. கள்ளம் மிதிபடா காலடி சுவடுகள். கள்ளம் மிதிபடா காலடி சுவடுகள். உள்ளம் உரைப்பதை உரைக்கும் உதடுகள். மண்ணை தொடாத தூய மழை நீர். மண்ணை தொடாத தூய மழை நீர். களங்கம் கவரா கவரிமா மனத்தர். மலையென உயர்ந்தும் மமதையின்றி, மலையென உயர்ந்தும் மமதையின்றி நிலையில் திரியா நிறைமதி குலத்தர். விரிவான் போலும் விரிந்த உள்ளம், விரிவான் போலும் விரிந்த உள்ளம் பெரியார் பாதையில் வீருடன் செல்லும். விரிவான் போலும் விரிந்த உள்ளம் பெரியார் பாதையில் வீருடன் செல்லும். பள்ளம் பாயும் வெள்ளம் போல் ஏழையருக்கு உதவிட ஓடும் உள்ளம். வறண்ட மண்ணை வான்மழை தழுவும், வறண்ட மண்ணை வான்மழை தழுவும். வறியவருக்கு இவரின் மழை உதவும். அருந்தமிழ் காக்கும் அரிமா. தீமை இழைப்பார்க்கு இவரோ எரிமலை தெரியுமா? கிள்ளி தருவோர் இடையில் இவரோ அள்ளி தருவதில் அன்னார் பாரி. இவரால் மண்ணில் ஏற்றம் கண்டு என் தாயும் வந்தார் தமிழ் தேர் ஏறி. இவரால் மண்ணில் ஏற்றம் கண்டு என் தாயும் வந்தார் தமிழ் தேர் ஏறி. என்றன் இதயக்கனியாம் திவாகர் என்றும் இணையரோடு இணைந்து வாழ்கவே. நன்றி.
மிகச் சிறப்பான வாழ்த்துரையை வழங்கி வாழ்த்து கவிதையை வழங்கி பொழுது சிறப்பும் செய்திருக்கிறார் தன்மதியன் அவர்கள். வாழ்க வாழ்க. அவரை சிறப்பு செய்வதற்காக அவர்களை சிறப்பு செய்வதற்காக கவிஞர் கா முருகையன் ஐயா அவர்களை போடுறாங்க. கவிமணி தன்மதியன் ஐயா அவர்களை சிறப்பு செய்ய முருகையன் ஐயா. நீதியரசர் ஐயா அவர்களை. ஐயா, மேடையில இருக்கு, ஏன் மேடையில இருக்கு? ஐயா, மேடையில இருக்கு. ஐயா. உங்களுக்கு. அடுத்ததாக வாழ்த்துரை வழங்குவதற்காக நெற்றமிழ் கவிஞர் நா பாபு ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.